ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய புத்தகங்களை நாம் படிக்க வேண்டும். அவங்களுடைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள், அந்த நேரத்தில் முஸ்லீம்களுக்குள்ள பல பிரச்சனைகள். தாத்தா தாத்தாரியர்கள் இருக்காங்க இல்லையா, செங்கிஸ்கான் செங்கிஸ்கான் தலைமையில் மிக பெரும் ஒரு தாக்குதல் முஸ்லீம்கள் மீது தொடுக்கப்படுது. எப்போ அவங்க மரணித்த பிறகு தான் இது நடக்குது. அவங்க மரணமான பின்பு தான் தாத்தாரியர்கள் தாத்தாரியர்கள் முஸ்லீம்கள் மீது படையெடுக்கிறாங்க, பக்தாதின் மீது படையெடுக்கிறாங்க. படையெடுத்து என்ன பண்றாங்க, மிகப்பெரிய ஒரு நூலகம், அநியாயம் அட்டூழியம், முஸ்லீம்களுக்கு எதிராக அவ்வளவு பெரிய அநியாயமும் அட்டூழியமும் இழைக்கப்படுகின்றது அந்த காலகட்டத்தில். அந்த பதினொன்னாம் பன்னெண்டாவது நூற்றாண்டு ஆயிரத்தி இரநூத்தி பத்து ஆயிரத்தி இரநூத்தி பத்தில் அப்துல் காதர் ஜீலானி வந்து அதுக்கு முன்பாக அவங்க மரணிக்கிறாங்க. அப்போ அவங்க மரணிக்கக்கூடிய நேரத்தில், அவங்க மரணித்த பின்பு அவர்களுடைய சீடர்களை எப்படி அவங்க பக்குவப்படுத்தி வைத்திருந்தாங்கன்னா, அதாவது இந்த தீனுக்கு ஏதாவது துன்பங்கள் நேருமையானால் அதை எதிர்த்து நீங்கள் போராட வேண்டும், அதே மாதிரி தவறான சிந்தனை உள்ளவர்களை சீர்திருத்த வேண்டும் என்று சீர்திருத்தவாதிகளை உருவாக்கினாங்க அவங்க. அப்ப அந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா செங்கிஸ்கான் தலைமையிலான அந்த படையை இஸ்லாத்துக்கு வந்துருதுங்க. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாரா இல்லையா செங்கிஸ்கான்? எப்படி அவரை ஏற்றுக்கொண்டார்? அந்த நேரத்தில் முஸ்லிம்களுக்குள்ள இருந்த அந்த படோடோபம், அந்த பெருமை, இதெல்லாம் வந்து மிகைத்து போயிருந்தது. ஏன்னா எல்லா எல்லா துறைகளிலும் முஸ்லிம்கள் உச்சாணி கொம்புல இருந்தாங்க. அப்ப அந்த பெருமையில இருக்கும்போது என்ன பண்றான் அவன், செங்கிஸ்கான் வந்து அட்டாக் பண்ணிடுறான். அட்டாக் பண்ணி இதுல வேற முஸ்லிம்களுக்குள்ள சண்டை வேற, பிரச்சனைகள் வேற, குழு குழுக்களாக பிரிந்து. என்னைக்கு இந்த உம்மத்தை ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், இந்த உம்மத்து என்றைக்கு ஒன்றுபட்டு நிற்கின்றதோ அன்றைக்கு யாராலும் ஒன்றுமே பண்ண முடியாது இந்த சமுதாயத்தை. இன்னைக்கு கூட பாருங்க, பாலஸ்தீனத்துக்காக குரல் கொடுக்கக்கூடியவர்கள் யார்? விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள். யமன், யமனில் இருக்கக்கூடிய ஹவுசிகள், அந்த ஹவுசிகள் யார்? அவங்க அங்க ஆட்சி புரிய, அதாவது அங்கீகாரமே கிடையாது அவங்களுக்கு, ஐநா சபையினுடைய அங்கீகாரம் கிடையாதுங்க. அந்த அங்கீகாரம் இல்லாமலேயே அந்த ஹவுசிகள் இஸ்ரேலை ஒவ்வொரு நாளும் தூக்கம் இல்லாமல் ஆக்கி கொண்டிருக்கின்றார்கள். அதே மாதிரி ஈரான், நம்ம இவர்கள் ஷியாக்கள், இவங்க ஷியாக்கள், அதுக்கு ஒரு வீடியோ போட்டுட்டு ஷியாக்கள், எப்படிப்பட்ட ஒரு நிலைமையில இந்த சமுதாயம் இருந்து கொண்டு இருக்கு. அங்க ஒவ்வொரு நாளும் பெண்களும் குழந்தைகளும் கொல்லப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அதாவது மருத்துவ அந்த உபகரணங்கள் வைக்கப்பட்டிருக்கு இல்லையா, அங்க வந்து இப்ப நேத்து ஃபுல்லா எல்லா இடத்துலையும் குண்டை போட்டான் இஸ்ரேல். இன்னும் நமக்குள்ள சன்னி